அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தொ.ப எனும் பேராற்றல். வாங்க தொ.பரமசிவன் அப்படின்ற தோப்பா பத்தி தெரிஞ்சுப்போம். சரி, ஆஹ் தோப்பா பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆஹ் முதன் முதல்ல எனக்கு தோப்பா அப்படின்ற அந்த பெயர் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம். நான் பாளையங்கோட்டையில ஆஹ் எங்க என்னுடைய மாமியார் வந்து பாளையங்கோட்டை, அங்க இருந்தப்ப நம்ம திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒரு அண்ணன், அவங்க பேரை வேண்டாம், பேரை தவிர்த்துடுறேன், ஆஹ் ஏன்னா நம்மளால அவங்களுக்கு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது. அவங்க வந்து என்னை அழைச்சிருந்தாங்க. அழைச்சி கேட்டாங்க, அர்ஜுன் எங்கடா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அண்ணா நான் இங்க இந்த மாதிரி பாளையங்கோட்டையில இருக்கேன் அப்படின்னு. உடனே நம்ம அண்ணன் சொன்னாங்க, பாளையங்கோட்டையிலையா? பாளையங்கோட்டையிலனா நீ போய் தோப்பா போய் பாரு அப்படின்னாங்க. அது வரைக்கும் தோப்பா அப்படின்ற பேர் எனக்கு தெரியவே தெரியாது. தோப்பா யா யாருன்னு அவங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, தோப்பா அப்படின்றத நீங்களாம் தெரிஞ்சுக்கணும், தமிழ் தேசியவாதத்துல மிக முதன்மையான ஒரு தோப்பா அவங்க, அதனால நீ போய் அவங்கள பாரு அப்படின்னாங்க. சார் நான் எங்க இருக்கு அப்படின்னா, என்னோட மாமியார் வீட்டுல இருந்து ஐந்து நிமிடம் தான் தோப்பா அவங்களோட வீடு. ஆஹ் அதனால முதல் தடவை போறோம் தோப்பா பாக்குறதுக்கு. எனக்கு தோப்பா யாருன்னு தெரியாது, அவரு என்ன என்ன எதை பற்றிய ஆளுமை அப்படின்னு எனக்கு தெரியாது. போயிட்டேன். அப்புறம் நானும் எங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தவங்களை கூட்டிட்டு நான் போனேன். தோப்பா வந்து காமிச்சாங்க. இவங்க தோப்பா வீட்டுக்கு போயிட்டோம். மாடிக்கு தோப்பா வீட்டுல உட்காந்துருந்தாங்க. அப்ப வந்து அவருக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு ஐயாவுக்கு. அதனால ஒரு காலை ஒண்ணு எடுத்திருந்தாங்க. ஆஹ் அதாவது சவரம் செய்யாத ஒரு முகம், ஆஹ் முடி சீவலை, ஒரு லுங்கி மட்டும் கட்டிட்டு உட்காந்துருந்தாங்க. நான் போய் அறிமுகப்படுத்திட்டேன், என்ன என் பேர் இந்த மாதிரி அர்ஜுன் அப்படின்னு. எங்க இருந்து வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் அமெரிக்கா அப்படின்னு சொன்னேன். உடனே ஒரு சிரிப்பு வந்து, ஏன்னா அந்த மார்க்சிய பின்புலத்துல இருந்து வந்தவங்களுக்கு அமெரிக்கா அப்படின்னு சொன்ன ஒரு சிரிப்பு. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சாங்க. சரியா, அப்ப தோப்பா போய் முத முதல்ல பாக்குறேன். பாக்குறப்ப அவர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஒரு பக்கத்துலயே அருகிலே உட்காந்துருந்தேன். எனக்கு வந்து அவர் யாருன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. எங்க அண்ணன் சொல்லியிருக்காங்க, ஒரு அண்ணன், சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு தோப்பா போய் பார்த்தேன். ஆஹ் பார்த்தப்ப அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் எங்களை தாண்டி சில பேரும் வந்திருந்தாங்க அங்க. அவங்க வந்து நிறைய விளக்கம் கேட்டுட்டு இருந்தாங்க தோப்பா கிட்ட. இது என்ன, இது உண்மையா, இது என்னன்னா வரலாற்று செய்திகளை வந்து எந்த ஒரு நூலும் கிடையாது. ரொம்ப வயதாயிடுச்சு, ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. அப்ப கூட அதுவா அப்படின்னு பட்டு பட்டு பட்டுன்னு மனசுல இருந்து, அதாவது எங்கேயோ ஒரு இடத்துல தேக்கி வச்சிருந்திருக்காங்க அந்த தகவல் எல்லாத்தையும், சேமிச்சு வச்ச தகவல் எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா அங்க கேட்ட விளக்கு உரை கேட்டவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதரை நான் பார்த்ததில்ல. அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து உங்களுக்கு இந்த தகவல் தேவை அப்படின்னு ஒரு நூல் எடுத்துட்டு வந்து தேடி அதுல இந்த நூல்ல இது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனதுல இருந்து பட்டு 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 பட்டுன்னு எல்லா தகவலையும் அவங்க சொன்னாங்க. அப்ப நான் உடனே என்ன பண்ணேன்னா, ஆஹ் தோப்பா கிட்ட போய் சொன்னேன், ஐயா என்னை தவறா எடுத்துக்காதீங்க, இதுதான் முதல் முறை உங்க பேரை நான் கேள்விப்படுற தோப்பா அப்படின்ற பேரை, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? எனக்கு வந்து நீங்க யாரு, உங்களோட ஆஹ் எந்த துறையில இருக்கீங்க நீங்க, ஆஹ் அதே மாதிரி நீங்க எழுதின ஏதாச்சும் ஒரு நூல்கள் இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. இப்ப இப்படி ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஆளுமையா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நம்ம சொல்றோம்னு என்ன நினைப்பாங்க, ஏய் நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்காம, பரவாயில்ல தம்பி அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து ரெண்டு நூல்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒண்ணு, நான் இந்து அல்ல நீங்கள் அப்படின்ற ஒரு நூல்.
இன்னொன்னு வந்து அறியப்படாத தமிழகம்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நூல் எனக்கு மறந்து போச்சு. அந்த நான் இந்து அல்ல நீ, நான் இந்து அல்ல நீங்கள் அப்படின்ற நூல் இருபது பக்கம் தான். அதை கொடுத்து என்கிட்ட இதை இதை படிங்க தம்பி, இதை படிச்சா நீங்களே மற்ற நூல்களை வாங்கி படிப்பீங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்ப அதுக்கான பொருள் புரியல. சரி அப்படின்ட்டு உட்காந்துருந்தோம் தோப்பா கூட. யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லாருக்கும் விளக்க உரை சொல்லிக்கிட்டு எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. நிறைய ஆளுமைகள் நம்ம சந்திக்கிறப்ப அவங்க கிட்ட சில குணங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, அவங்க நூலையும் நான் இன்னும் படிக்கல, கையில கொடுத்துருக்காங்க நான் இந்துவல்ல நீங்கள். நான் என்ன பண்ணேன், சரி நான் அதை படிக்கணும் அப்படின்னு முடிவு வச்சிருந்தேன். ஆனா அவங்க எப்படி மற்றவங்க கிட்ட பேசுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட நேர்மை இருக்கு அப்படின்றத அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. நான் யாருக்கிட்டையும் போய் புகைப்படம் எடுக்கணும்னு கேட்க மாட்டேன். சீமான் அண்ணன் கிட்ட ஒரே ஒரு புகைப்படம் தான் எடுத்திருக்கேன். அண்ணன் கிட்ட அதுவும் நானும் கேட்டேன், அண்ணன் ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் எடுத்து போனேன். இத்தனை வருஷமா அண்ணனை தெரியும், புகைப்படம் எடுத்ததில்லை. ஆனா தோப்பா கிட்டையும் நான் வந்து கிளம்புறப்ப தோப்பாக்கு அவருக்கு முடியலன்னு சொல்லியிருந்தேன், காலெல்லாம் எடுத்துட்டாங்க ஐயாக்கு. அப்ப நான் கேட்டேன், ஐயா எனக்கு வந்து உங்க கூட ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டேன். சரி நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புகைப்படமும் எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நினைச்சேன்னா, சரி இந்த நான் இந்து அல்ல இந்த நீங்கள் அப்படின்ற இந்த நூல் வந்து இருபது பக்கம் தானே, இந்த நூலை நம்ம படிக்கலாமே அப்படின்ட்டு அன்னைக்கு இரவே உட்காந்து அந்த நூலை படிக்க ஆரம்பிச்சேன். சரி அப்ப அந்த நான் அன்னைக்கு இரவே போயிட்டு நான் இந்து அல்ல நீங்கள் அப்படின்னு அந்த நூலை நான் படிக்க ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த நூலோட பக்கங்கள் அப்படின்றது இருபது பக்கங்கள் தான், அதிகபட்சம் போனா ஒரு இருபது ரூபா இருக்கும், இத்தனோண்டு இருக்கும், சின்ன நூல் அது. அந்த நூலை நான் படிக்க ஆரம்பிச்சோன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை அவங்க அப்படின்றது அந்த நூலை படிச்சு முடிச்சோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு. உடனடியே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அங்கிருந்து என்னென்ன தொ.பரமசிவன் அப்படின்ற அவர்களோட நூல்கள் இருக்கு அப்படின்றத பண்பாட்டு விழுமியங்களையும் தமிழர்களின் மரபு கலாச்சாரத்தை அவரை மாதிரி எடுத்து காமிச்ச ஒரு ஆளை நான் இது வரைக்கும் ஐயா மாதிரி பார்த்ததே இல்லை. என்ன அப்படின்னா, அந்த நான் இந்து அல்ல அந்த நீங்கள் அப்படின்னு அந்த நூலை நீங்க எல்லாருமே படிக்கலாம். இருபது ரூபா அந்த நூலோட விலை, ஒரு தேநீரோட விலை தான் அந்த நூலோட விலை. அந்த நீ நூலை நீங்க படிச்சு வச்சதுக்கு அப்புறமே வந்து நீங்க வந்து உங்களுக்கு இந்துன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க ஒண்ணு சைவம்னு சொல்லுவீங்க, இல்லைன்னா வைணவம்னு சொல்லுவீங்க தமிழர்களை. ஏன் அப்படின்னா அந்த நூல்ல இருக்கிற தகவல்கள் அப்படி இருக்கும். சின்ன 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 எழுத்துக்கள்ல இருக்கிற அந்த தகவல்களை நம்ம உன்னிப்பா நோக்கி படிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு புரிதல் வந்துரும். மிக முக்கியமா தோப்பா ஒரு தமிழ் தேசியவாதி. அதனால அந்த இந்து அப்படின்ற சொல் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றத ரொம்ப தெளிவாவே அவங்க வந்து அந்த நூல்ல விளக்கி இருப்பாங்க. மிக முக்கியமாக தோப்பா வந்து எல்லா பார்ப்பனரையும் எதிர்க்க மாட்டாங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் பேசுறேன்ல, இப்ப என்னோட தமிழர் ஊடகத்தை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல தவறு நடந்துச்சு நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. அந்த தவறுகளை மிக தெளிவாகவே ஐயா தோப்பா அவங்க சுட்டி காட்டுவாங்க. ரொம்ப முக்கியமா என் நண்பன் ஒருத்தன், அவன் வந்து தீவிர ஆர் எஸ் எஸ் காரன். அவனும் நானும் ஆஹ் இந்த சிகாகோல இருந்தோம். இதான் சிகாகோ தான் இந்த ஊரு. இந்த சிகாகோல இருந்தப்ப நானும் அவனும் பயங்கரமா சண்டை போட்டுக்குவோம். ஏன்னா நான் வந்து அப்ப வந்து ஆஹ் இந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான சித்தாந்தத்துல இருந்தவன். அப்ப வந்து தோப்பா வந்து ஆஹ் ஒரு வாட்டி நான் என்னோட காணொலிகள்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு செய்தி போட்டான், மச்சி நான் வந்து ஆர்எஸ்எஸ் விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, நான் வந்துட்டு கேட்ட கேள்வி என்னன்னா, எதுக்காக நீ வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை விட்டு வெளியில வந்த அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும் அவன் தீவிர ஆர்எஸ்எஸ்ல இருந்தான். அதுக்கு அவன் சொன்ன பதில் என்னன்னா, தொ.பரமசிவன் தோப்பா அவங்க எழுதின அறியப்படாத தமிழ் இந்த நூலை எல்லோருமே படிக்கும். அந்த நூலை எடுத்து படிச்சேன். அந்த நூலை படிச்சு அதுக்கப்புறம் என்னால் ஆர்எஸ்எஸ்ல இருக்க முடியல. ஏன்னா மெய் எது பொய் எது அப்படின்னு அவங்க விளக்கிட்டாங்க. அதனால நான் ஆர்எஸ்எஸ் விட்டு வந்துட்டேன். இப்ப நான் முக்கால்வாசி தமிழ் தேசியவாதி, கொஞ்சம் இந்த திராவிட ஆதரவா இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னான். அப்ப ஒரு சித்தாந்தவாதி, அதுவும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதியை மாற்ற முடியும் அப்படின்னா தோப்பாவோட எழுத்துக்களுக்கு எவ்வளவு ஒரு வலிமை இருக்கும் அப்படின்னு நீங்க பாருங்க. பெரிய பெரிய ஆளுமையில் நம்ம நினைக்கிறோம், முக சவரம் செஞ்சு படிய தலைவாரி அந்த மாதிரிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கணும். ஆனா அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தோப்பா வந்து இது எதுவுமே செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி இருப்பாங்க. போனீங்கன்னா தேநீர் கடையில உட்காந்து ஒரு பெரியவரோட உட்காந்து எப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. ஆனா அவ்வளவு அறிவு, அவ்வளவு ஆற்றல் தொ.பரமசிவன் ஐயா கிட்ட இருந்துச்சு. இதுல என்ன அப்படின்னா, தோப்பா வந்து நிறைய தகவல்களை ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து அது மிகப்பெரிய தகவல் அப்படின்னு தெரியாது, ஆனா அது ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. இப்ப சான்றுக்கு நான் ஒண்ணு சொல்ல பாருங்களேன். இப்ப உப்பு அப்படின்னா அது வந்து சுவை அப்படின்னு ஒரு பொருள். ஏன் அப்படின்னா நீங்க அறுசுவை ஆறு சுவைகள் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அது எல்லாமே உப்பு அப்படின்னு வந்து முடிகிற மாதிரி தான் இருக்கும். கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, இது எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா உப்புன்றதுலதான் முடியதா இருக்கும். அப்ப இனி இனிமையானது கூட்டல் உப்பு, இனி அதுதான் இனிப்பு. அதை தான் வந்து தோப்பா வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமா பேசுவோம், நம்மளுக்கு அதுக்கான பொருள் தெரியாது. ஆனா தோப்பா வந்து அது ரொம்ப தெளிவாகவே சொல்லுவாங்க. மிக முக்கியமா பாரதியார் வந்து தோப்பா வந்து மிகப்பெரிய ஆளுமையா கரு கருதிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு பார்ப்பனரா இருந்தாலும் முதல்ல பாரதிதாசன் மேலதான் தோப்பாக்கு வந்து ரொம்ப பெரும் மதிப்பும் மரியாதையும். ஆனா ஒரு காலகட்டத்துல பாரதியாரை படிக்காம இருக்குமே, சரி படிப்போம் அப்படின்னு போய் பாரதியாரை பத்தி படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப தோப்பா சொன்னது என்னன்னா, முதல் தடவை பாரதியாரை பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன், பெரிய தவறு செஞ்சுட்டேன் அவரை படிக்காம அப்படின்ட்டு நினைச்சேன். ஆனா ரெண்டாவது வாட்டி நான் தொடர்ச்சியா படிக்க ஆரம்பிச்சதா எப்பேற்பட்ட ஒரு பிழையை வந்து நம்ம செஞ்சுட்டோம். பாரதி வந்து ஒரு பெருந்தமிழர் அப்படின்னு தொ.பரமசிவன் அவர் வந்து ஒரு தீவிர பெரியார் மேல மிகுந்த பக்தி எல்லாம் உண்டு, தமிழ் தேசியவாதி அவங்க சொல்லுவாங்க. அதனால தமிழ் தேசியவாதிகள் நாங்க யாருமே பாரதியார் அவர்களை நாங்கள் விலக்கி வச்செல்லாம் பார்க்கல, அவரை ஒரு பெருந்தமிழரா தான் பார்க்கிறோம். அதுக்கு மிக முக்கியமாவே தோப்பாவே அதுக்கு நிறைய காரணங்களும் சொல்றாங்க. அப்ப பண்பாட்டு விழுமியங்கள்ல கருத்தியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் நம்மளால வந்து பாஜக அரசு எதிர்க்கணும் அப்படின்னா தோப்பாவின் நூல்களை நம்ம நிறைய வாங்கி படிக்க ஆரம்பிக்கணும். அப்ப தோப்பாவை பத்தி பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். வம்பு சண்டைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட இதுல வந்து வம்பு சண்டை அப்படின்னு. வம்பு சண்டைன்னா என்னன்னு தெரியுமா பொருள்? அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, வம்பு சண்டைனா தினம் தினம் புதுசு புதுசா சண்டையை போட்டு வம்பு சண்டை வம்பை கூட்டு வர்றதுதான். அதனாலதான் அதை வந்து தோப்பா வந்து வம்பு சண்டைன்னு தமிழர்கள் வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமா வடக்க பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம ஊர்ல இருக்கிற இந்த நாட்டார் தெய்வங்கள் அப்படின்ற இந்த அம்மன் அவங்களாம் வந்து வடக்க வந்து மிக கொடு கொடூரமா நாக்கை வந்து துருத்திக்கிட்டு கண்ணை அப்படியே பெருசா வச்சுக்கிட்டு ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. ஆனா வடக்கு நோக்கி தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா தமிழர்களோட எல்லா எதிரிகளும் வடக்கிலிருந்து வந்தார்கள் அப்படின்னு தமிழர்கள் நம்பினாங்க. அதனால பெண்கள் தான் தமிழர்களை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுனாலதான் அந்த மாதிரி ஒரு சிலைகளை வடி வடிச்சு தமிழர்கள் வச்சாங்க அப்படின்னு தோப்பா வந்து அவங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழர்களோட பண்பாட்டு விழுமியங்கள், கலாச்சாரம், பண்பாடு இது எல்லாத்துலயுமே தோப்பா வந்து நிறைய விளக்கங்களை கொடுத்து அதுக்கு ஒரே சான்றுகளையும் அவங்க தருவாங்க. இதே மாதிரி தோப்பா வந்து தமிழர்களோட மிக முக்கியமான பண்புகள் அப்படின்னு சிலவற்றை குறிப்பிடுவாங்க. அதுல என்ன அப்படின்னா மூத்தோர் நினைவு. அதாவது நம்ம வீட்டுல யாராச்சும் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம சாமியா வச்சு கும்பிடுறோம்ல, அதை தான் தமிழரோட மிக முக்கியமான ஒரு பண்பாடா அவங்க சொல்லுவாங்க. இரண்டாவது தாய்மாமன் உறவு. இதை வந்து தோப்பா எல்லா இடங்களையும் எதிர்ப்பாங்க. தாய்மாமன் அப்படின்ற அந்த உறவுக்கு தமிழர்களை தவிர வேற யாரும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததில்ல அப்படின்னா. மூன்றாவது பெண்கள் உடலுக்கு எதிரான வன்முறையை தமிழர்கள் தாங்கிக் கொள்ளவே மாட்டாங்க அப்படின்னு தோப்பா தன்னுடைய நூல்கள் எல்லாவற்றிலையும் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க உட்காந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழர்கள் இன்னைய வரைக்கும் அதை வந்து நம்ம பின்பற்றிட்டு வரோம் அப்படின்னு. சரி, தோப்பாவை பத்தி மிக சுவாரஸ்யமான இல்ல ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சீமான் அண்ணனோட தமிழ் பேராசிரியர் தான் தொ.பரமசிவன் அப்படின்ற தோப்பா. அவங்க தோப்பாவை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் போய் அண்ணன் கிட்ட சொன்னது மாதிரி தோப்பாவை பார்த்தேன் அப்படின்னு. அப்ப அண்ணன் சொன்னாங்க, அவர் தானே எனக்கு தமிழ் பேராசிரியர், தமிழ் தேசிய கருத்துக்களுக்கான விதை, சீமான் அண்ணனோட தமிழ் தேசிய கருத்துக்களுக்கான விதை எங்க விதைக்கப்பட்டது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது தொ.பரமசிவன் அவர்களிடமிருந்து தான். தோப்பாவோட நினைவு நாள் நேற்று இருபத்தி நான்காம் தேதி. பேர்பட்ட ஆளுமை அவர் அப்படின்றத தமிழர்கள் எண்ணி எண்ணி வியக்கணும். ஆனா இதுல ஒரு வருத்தத்துக்குரிய தகவல் என்ன அப்படின்னா, திமுக அரசு தோப்பாவிற்கு சிலை வைக்கவில்லை இது வரைக்கும். அவங்க கி ராஜநாராயணன் அப்படின்றவருக்கு சிலை வச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லணும் இல்லை, ஏன்னா கீரா வந்து ஒரு பிறமொழியாளர், அவருக்கு சிலை வச்சுட்டாங்க. ஆனா இன்னும் தொ.பரமசிவன் அப்படின்றவருக்கு சிலை வைக்கல. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.